வணக்கம். வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது என ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தெரிவிப்பு. அரச நியமனம் வேண்டும் என கோரி யாழில் வேலையற்ற பட்டதாரிகள் மீண்டும் போராட்டம். திருவள்ளுவர் கலாசார மையத்தினால் குழப்பம். யாழில் தமிழுக்கு 3ஆவது இடம் சுட்டிக்காட்டிய மீன்பிடி அமைச்சர். அமெரிக்க ஜனாதிபதி பதவியேற்பு விழாவில் சீன அதிகாரி பங்கேற்பு. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் பெரும்போகத்திற்காக அரிசி இருப்புகளை பராமரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதால் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது என்று ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தெரிவித்தார். ஹொரணி பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பல தரப்பினருக்கு நிவாரணம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது கூறினார். அரசாங்கம் எவ்வளவு காலம் செயற்படும்? 5 வருடங்களுக்கு. அப்படியானால் நாம் செல்ல வேண்டிய தூரம் அதிகம். பொதுவாக நம் நாட்டில் அரசியலில் தோற்ற பிறகு அந்த குழுக்கள் கொஞ்சம் கூச்சலிடுவார்கள். ஆனால் அது கொஞ்ச காலத்திற்குத்தான். எப்போதும் கூட அரசாங்கம் நிலையாக இருப்பதற்கு முன்பு அதை சீர்குலைக்க முடியுமா என்று கூச்சலிடுகிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு கூற விரும்புகின்றோம், கனவு காண அனைவருக்கும் உரிமை உண்டு. ஆனால் அது கனவாகவே இருக்கட்டும். அரிசி பிரச்சனை உள்ளது, ஏற்றுக்கொள்கின்றோம். தட்டுப்பாடு ஏற்பட்டது. தரவுகள் இன்மையே அதற்கு காரணம். நாட்டில் எவ்வளவு அரிசி உற்பத்தி செய்யப்படுகிறது, எவ்வளவு தூரம் நுகரப்படுகின்றது, எவ்வளவு பற்றாக்குறை ஏற்படுகின்றது என்பது தொடர்பில் தரவுகள் இல்லை. நான் உறுதியளிக்கின்றேன், நாட்டில் இனியொரு போதும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது என ஜனாதிபதி தெரிவித்தார். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் ஒன்றிணையத்தின் ஏற்பாட்டில் யாழில் இன்றைய தினம் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அரசு நியமனத்தினை வழங்குமாறு வலியுறுத்தியே இந்த போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் வடக்கு மாகாணத்தை சேர்ந்த ஏராளமான வேலையற்ற பட்டதாரிகள் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்திற்கு முன்பாக உள்ள உலக தமிழர் ஆராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபிக்கு முன்பாக இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பமாகிய இப்போராட்டமானது தொடர்ந்து யாழ் மத்திய பேருந்து நிலைய வீதியூடாக பேரணியாக வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தை சென்றடைந்தது. அங்கு பல்வேறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது வடக்கு மாகாண ஆளுநர் செயலக வளாகங்களில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ் கலாசார மையத்தை திருவள்ளுவர் கலாசார மையமாக பெயர் மாற்றம் செய்தமை குற்றமல்ல. ஆனால் பெயர் மாற்றம் செய்தது தொடர்பில் புத்திஜீவிகள் கருத்து பெறப்பட்டிருந்தால் ஆரோக்கியமாக இருந்திருக்கும் என தேசிய மக்கள் சக்தியின் கடற்றொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்தார். இன்று திங்கட்கிழமை யாழ் பலாலி வீதி கந்தர்மட பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாளர் காரியாலயத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்திய அரசின் நிதி பங்களிப்புடன் திறந்து வைக்கப்பட்ட யாழ் கலாசார மையத்திற்கு திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. குறித்த நிகழ்வில் நானும் அதிதியாக கலந்து கொண்டவன் என்ற வகையில் பெயர் மாற்றம் தொடர்பில் திரை நீக்கத்தின் போதுதான் நானும் அவதானித்தேன். திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் மாற்றியிருப்பது குற்றமல்ல. யாழ்ப்பாணத்துக்கே உரித்தான பெயர்களான யாழ் கலாசார மையம் அல்லது யாழ் பண்பாட்டு மையம் என்ற பெயர் சூட்டியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. பெயர் சூட்டும் நிகழ்வில் திருவள்ளுவர் கலாசார மையம் என காட்சிப்படுத்தப்பட்ட இலத்திரனியல் திரையில் தமிழுக்கு 3ஆவது இடம் வழங்கப்பட்டமை கவலை தரும் விடயமும், தமிழ் மக்கள் வாழும் பகுதியில் தமிழுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். சில வேளை தெரியாமல் சில தவறுகள் இடம்பெற்றிருக்கக்கூடும். குறித்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் நான் இன்னும் கலந்துரையாடவில்லை. நிச்சயமாக அது தொடர்பில் கலந்துரையாடி இனிவரும் காலங்களில் தவறுகள் இடம்பெறா வண்ணம் செயற்பாடுகளை முன்னெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவின் வழிகாட்டுதலின் கீழ் நாடு முழுவதும் தற்போது செயல்பட்டு வரும் தூய இலங்கை தேசிய திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த பெரும்போக பருவத்தின் நெல் அறுவடையை கொள்முதல் செய்வதற்கான திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது. நெல் கொள்முதல் செய்த பிறகு நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான 209 நெல் களஞ்சிய சாலைகளில் சேமித்து வைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான நெல் களஞ்சிய சாலைகள் மற்றும் சுற்றியுள்ள நிலம் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாமல் இருப்பதால் அவற்றை பயன்படுத்த ஏற்றதாக மாற்றவும் சிறிய பழுது பார்ப்புகளை மேற்கொள்ளவும் அவற்றை சுத்தம் செய்ய வேண்டியுள்ளது. தேசிய நலனுக்காக பாதுகாப்பு படையினர் ஆதரவு வழங்கும் வகையில் பாதுகாப்பு செயலாளரின் அறிவுறுத்தல்களின்படி இலங்கை இராணுவ தளபதியான லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த பெக்ரிகோவின் அறிவுறுத்தல்கள் மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் 2025 ஜனவரி 18 முதல் ஜனவரி 27 வரை அனைத்து பாதுகாப்பு படை தலைமையகங்களாலும் நாடு முழுவதும் நெல் களஞ்சிய சாலைகள் சுத்தம் செய்யும் திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. இதற்கமைய கிளிநொச்சி ராமநாதபுரம் பகுதியில் உள்ள நெற்களஞ்சிய சாலையை இராணுவத்தினர் துப்புரவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலாசார மையத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழர்களின் கலாசார பாரம்பரியங்களை பேணி பாதுகாத்து வளர்ப்பதனை நோக்கமாக கொண்டு இந்திய அரசினால் வழங்கப்பட்ட இந்த கலாசார மையம் தமிழ் மக்களின் அடையாளமாக தற்போது காணப்படுகின்றது. கடந்த 2010ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்ட வேளையில் அப்போதைய பாரத பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கத்திடம் என்னால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே குறித்த கலாசார மையத்தினை இந்தியா எமக்கு அளித்திருந்தது. யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் அதனை நிர்மாணிப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் அனைத்தும் எம்மாலேயே முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இவ்வாறான பின்னணியிலே குறித்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. உலக பொதுமறையான திருக்குறளை எமக்கு அளித்த திருவள்ளுவர் எமது மதிப்பிற்குரியவர். அவரையும் அவருடைய ஆளுமையையும் போற்றி புகழ்வதில் தமிழர்கள் யாருமே பின்னிற்கப் போவதில்லை. கடந்த காலங்களில் இந்திய அரசினால் வழங்கப்பட்ட திருவள்ளுவர் சிலைகளை எமது மக்கள் ஆர்வத்துடனும் பெருமிதத்துடனும் பிரதிஷ்டை செய்து பராமரித்து வருகின்றனர். எனினும் இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்களின் அடையாளங்களுள் ஒன்றான யாழ்ப்பாணம் என்ற பெயர் நீக்கப்பட்டிருப்பதானது தமிழ் மக்களின் அடையாளங்களை அளிக்க முனைகின்ற தீய சக்திகளின் மறைகரம் இந்த பெயர் மாற்றத்தின் பின்னணியில் இருக்குமோ என்ற நியாயமான சந்தேகத்தினை எமது மக்களுக்கு ஏற்படுத்தியிருப்பதனை அவதானிக்க கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான சந்தேகங்கள் இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கு அவசியமான தேசிய நல்லிணக்க முயற்சிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற வகையில் இதனுடன் நேரடியாக தொடர்பு பட்டிருந்த இந்திய தூதரக அதிகாரிகள், இலங்கையின் தற்போதைய புத்த சாசன சமய கலாசார அலுவலர்கள் அமைச்சர் மற்றும் கடற்தொழில் அமைச்சர், வடக்கு மாகாண ஆளுநர் போன்றோர் பெயர் மாற்றம் செய்தமைக்கான காரணம் தொடர்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்தார். திடீர் வெள்ளம் போன்ற இயற்கை அனர்த்தங்களினால் நாட்டின் 11 மாவட்டங்களில் 5738 குடும்பங்களை சேர்ந்த மொத்தம் 16,930 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதனால் ஒருவர் உயிரிழந்ததுடன் 3 பேர் காயமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று காலை வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. 71 குடும்பங்களை சேர்ந்த 239 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மொத்தம் 98 வீடுகளில் பதவி அலகில் சேதமடைந்துள்ளதுடன் ஒரு வீடு முற்றாக சேதமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு ட்ரம்ப் சீனா, இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் சீன ஜனாதிபதி ஜின்பிங் சார்பில் துணை ஜனாதிபதி யோங் யெங் கலந்து கொள்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி பதவியேற்பு விழாவில் சீன மூத்த அதிகாரி ஒருவர் கலந்து கொள்வது இதுவே முதன்முறையாகும். இந்திய சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் பங்கேற்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ICC champion கிண்ண கிரிக்கெட் தொடர் பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் பிப்ரவரி 19ஆம் தேதி தொடக்கம் மார்ச் 9ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த தொடரில் இந்திய அணி பங்கேற்கும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடர் மற்றும் சாம்பியன் கிண்ண தொடருக்கான ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக பெர்மில் இல்லாமல் தவித்து வரும் சுப்மன் கில் இந்திய அணியில் துணைத் தலைவராக அறிவிக்கப்பட்டது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் சுப்மன் கில்லுக்கு இவ்வளவு ஆதரவு அளித்து துணைத் தலைவராக ஆக்கியது நியாயமே இல்லை என்று முன்னாள் இந்திய வீரர் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் ஆபாசமாக தெரிவித்துள்ளார்.